தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற தெள்ளார் ஜோதி நிதியுதவி தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பழ சீனிவாசனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாறு ஜோதி நிதியுதவி தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றுபவர் பழ சீனிவாசன். இவருக்கு 2024ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. அதனை ஒட்டி தெள்ளாரில் தனியார் திருமண மண்டபத்தில் பழ சீனிவாசன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரியின் தலைவர் முத்து, தமிழக அரசின் சிறந்த எழுத்தாளர் விருதை பெற்ற கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வாழ்த்தினர். நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், முக்கிய பிரமுகர்கள், கல்வியாளர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டு பழ சீனிவாசன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.